டெங்கு காய்ச்சலை பரவாமல் தடுக்க ஓசூர் மாநகராட்சி அதிகாரிகள் தீவிர ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த பெங்களூரில் அதிவேகமாக பரவி வரும் டெங்கு காய்ச்சலை ஓசூர் பகுதிக்கு பரவ விடாமல் தடுக்கும் நோக்கில் பல வகை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மாநகராட்சி அதிகாரிகள் எடுத்து வருகின்றனர் விழிப்புணர்வு ஏற்படுத்துவதுடன் டெங்கு காய்ச்சல் பரவாமல் தடுக்க வழிமுறைகளை செய்முறை விளக்கம் கொடுத்து வருகின்றனர் மேலும் ஓசூர் பகுதிகளில் அதிகப்படியான தொழிற்சாலைகள் உள்ளதால் தொழிற்சாலைக்கு சென்று நன்னீர் தண்ணீர் தேங்கி உள்ளதா டெங்கு கொசுவால் லாவா உருவாகி உள்ளதா என ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர் இதன் தொடர்ச்சியாக இன்று ஓசூர் தொழிற்பேட்டை சிப்கார்ட் ஒன்றில் ஒரு சில தனியார் தொழிற்சாலைகளை மாநகர நல அலுவலர் பிரபாகரன் தலைமையில் மாநகராட்சி அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டனர் அப்போது தனியார் தொழிற்சாலைகள் தேங்கி வைக்கப்பட்டிருந்த குப்பை கிடங்குகளில் மற்றும் தண்ணீரில் டெங்கு கொசுக்கள் முட்டைகள் வைத்து லாபக்களாக உருவெடுத்து அதன் பிறகு அபாயகரமான டெங்கு கொசுவாக மாறும் வகையில் அப்பகுதி முழுவதும் கண்டறியப்பட்டது டெங்கு நோய் பரவக்கூடிய இடமாக அபாயகரமான பகுதியாக அறிவித்து மாநகராட்சி அதிகாரிகள் உடனடியாக தொழிற்சாலையின் அதிகாரிகளுக்கு நோட்டீஸ் விநியோகம் செய்து இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அப்பகுதி முழுவதும் பிளீச்சிங் பவுடர் கலந்த தண்ணீரால் சுத்தம் செய்து மீண்டும் டெங்கு கொசுக்கள் நன்னீரில் முட்டையிட முடியாத அளவிற்கு பாதுகாப்பாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அறிவுறுத்தி சென்றனர்